இந்த கவச்ச சிவ மந்திரத்தை தினமும் உங்கள் பூஜை அறையிலோ அல்லது வீட்டிலோ ஒலிக்க செய்தால் உங்களுக்கு எல்லாவித தடைகளும் நீங்கி நன்மைகள் உண்டாகும் என்பதை கண்கூடாக காணலாம் என்பது திண்ணம். தவிர பிரதோஷ காலங்களில் கூட நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி வரலாம். ஓம் சரவண பவாய. திருச்சிற்றம்பலம். போன பதிவில் விநாயகர் பீஜா மந்திரங்களை ஒலிக்க கேட்டோம். இந்த பதிவில் தொன்று தொட்டு வரும் சித்த மகா புருஷர்கள் அருளிய சிவகவச ஸ்தோத்திரங்களை பார்ப்போமா? இதில் வரும் வசி வசி என்ற சொல் வருக வருக என்று அர்த்தம் கொள்ள வேண்டும். நசி நசி என்றால் நசித்து போ போக வேண்டும் என்று அர்த்தம் கொள்ள வேண்டும். இந்த பதிவை தினமும் உங்கள் பூஜை அறையிலோ அல்லது வீட்டிலோ ஒலிக்க செய்தால் உங்களுக்கு எல்லாவித தடைகளும் நீங்கி நன்மைகள் உண்டாவ உண்டாவதை கண்கூடாக நீங்கள் காண்பீர்கள் என்பது திண்ணம். வாருங்கள், பதிவுக்கு போவோமா? ஓம் நம சிவாய சிவாய சுபம் சுபம் குரு குரு சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சுபம் சுபம் குரு குரு சிவாய நம ஓம். ஓம் ஹ்ரீம் வம் டம் அமிர்தருத்ராய ஆம் ஹ்ரீம் குரோம் பிரதிகூலம் மே நஷ்யது நஷ்யது. ஓம் ஹ்ரீம் வம் டம் அமிர்தருத்ராய ஆம் ஹ்ரீம் குரோம் பிரதிகூலம் மே நஷ்யது நஷ்யது. அனுகூலம் மே அனுகூலம் மே வசமானாய வசமானாய ஸ்வாகா. அனுகூலம் மே வசமானாய வசமானாய ஸ்வாகா. ஓம் ஹ்ரீம் வம் டம் அமிர்தருத்ராய ஆம் ஹ்ரீம் குரோம் பிரதிகூலம் மே நஷ்யது நஷ்யது. அனுகூலம் மே வசமானாய வசமானாய ஸ்வாகா. ஓம் நமச்சிவாய ச நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ச நமச்சிவாய.
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் நங் நங் நமச்சிவாய. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் நங் நங் நமச்சிவாய. சிவாய நமக சிவாய நமக நமச்சிவாய நமக நமச்சிவாய நமக. சிவாய நவாய நமசி சிவாய நவாய நமசி. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் நங் நங் நமச்சிவாய சிவாய நமச்சிவாய நமச்சிவாய நவாய நமசி. ஐஸ்வேஸ்வராய ஐஸ்வேஸ்வராய சிவாய நமஹ. ஐஸ்வேஸ்வராய சிவாய நமஹ. சீக்கிரம் சீக்கிரமேவ சீக்கிரம் சீக்கிரமேவ சர்வதோஷான் நாசய நாசய. சீக்கிரம் சீக்கிரமேவ சர்வதோஷய நாசய நாசய சர்வதோஷய நாசய நாசய. சமஸ்த நவகிரக தோஷான் சமஸ்த நவகிரக தோஷான் நாசய நாசய. சமஸ்த நவகிரக தோஷான் நாசய நாசய. சமஸ்த பித்ருதோஷான் சமஸ்த பித்ருதோஷான் நாசய நாசய. சமஸ்த பித்ருதோஷான் நாசய நாசய. சமஸ்த பட்சிதோஷான் நாசய நாசய. சமஸ்த பட்சிதோஷான் நாசய நாசய. அஷ்ட ஐஸ்வர்யம் அஷ்ட ஐஸ்வர்யம் பிரயச்ச பிரயச்ச மே. அஷ்ட ஐஸ்வர்யம் பிரயச்ச பிரயச்ச மே. அஷ்ட ஐஸ்வர்யம் பிரயச்ச பிரயச்ச மே. சீக்கிரமேவ சீக்கிரமேவ மம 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 தனவஸ்ய தனவஸ்ய ஹ்ரீம் வஸ்ய ஸ்வாகா. சீக்கிரமேவ மம மம தனவஸ்யம் ஹ்ரீம் வஸ்யமேவ ஸ்வாகா.